எந்தெந்த மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, வரப்போகிற நாட்களில் அக்னி நட்சத்திரம் போல நமக்கு கடுமையான வெப்பமும் பதிவாக போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் கடும் வெயில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் பரவலாக மிதமான மழையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பகல் நேரங்களில் கடும் வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், குறிப்பாக அதிலும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய தேதிகள் அக்னி நட்சத்திரம் போலவே காணப்படும். நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒரு கோடை காலத்திற்குள்ள மறுபடியும் போகிறது போலவே தென் மாவட்டங்கள் காணப்படும். ஆனால் கடலோர மாவட்டத்தில் என்னதான் பகல் நேரங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நிச்சயமாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல லேசான மழையாக சில இடங்களில் பெய்ய தொடங்கியிருக்கு இரவு மற்றும் நள்ளிரவுல. இது அப்படியே படிப்படியாக அதிகரித்து மிதமானது முதல் கனமழையாக வரும் நாட்களில் தீவிரமடையும். ஆகவே நம்ம வந்து கடலோர மாவட்டங்கள் கவலைப்பட தேவையில்லை. மிதமானது முதல் கனமழை கண்டிப்பாக உண்டு. புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில கூட நமக்கு நள்ளிரவு நேரங்களில் பரவலாக மிதமான மழையானது கண்டிப்பாக பெய்யக்கூடும். இருபத்தி நான்காம் தேதி வரை வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை மிக கடுமையாக உண்டு. சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாகும். மற்ற மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக போகுது. ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும் அப்படின்னா நூறு முதல் நூற்றி நான்கு டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் இந்த வெப்பமானது தமிழ்நாட்டில் பதிவாகும். ஆகவே நமக்கு இப்போ இந்த மாதத்துல ஒரு கோடை காலம் போலவே காணப்பட்டாலும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கு. அதிக புயல் சின்னங்களும் அதிக தாழ்வு பகுதிகளும் கண்டிப்பாக உருவாகும். இந்த வருஷம் உறுதியாகவே கடலோர மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது அதீத கனமழை, வரலாறு காணாத மழை பொழிவுகளுக்கும் நிச்சயம் தமிழ்நாட்டில் வாய்ப்பு உண்டு. எப்படி நமக்கு செப்டம்பர் மாதத்துல மிக மிக கடுமையான வெயிலுடைய தாக்கம் கடந்த ஆண்டை விட ரொம்ப அதிகமாக தீவிரமாகிறதோ, அதே போல கடந்த ஆண்டை விட வடகிழக்கு பருவமழையும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை பொழிவுகள் மிகவும் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ந்து மேற்கு வங்கம், ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து கனமழை வந்து பெய்து கொண்டிருப்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. மாறாக வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் இந்த அளவிற்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் தெரிஞ்சிருக்காது. இப்போ நமக்கு அந்த பகுதியிலும் மழை ரொம்ப குறைவு. அதே போல் ஆந்திர பகுதிகளிலும் மழை குறைவு, தமிழ்நாட்டிலும் மழை குறைவு.
வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில மாநிலங்கள்ல மட்டும் மிக கடுமையான மழையானது பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தை முறிந்து கொண்டு கடந்த நாட்கள்ல தாழ்வு பகுதிகள் உருவாகி வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததை பார்த்தோம். இதன் காரணமாக வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாக நமக்கு தெரிகிறது. தொடர்ந்து நமக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கும் இந்த கடுமையான வெப்பம் பதிவாகும். மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல வரும் நாட்கள்ல படிப்படியாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் அதிகரிக்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் லேசான சாரல் மழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே நமக்கு வந்து அதி கனமழையோ அதீத கனமழையோ இல்லை வெள்ளப்பெருக்கோ இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வரும் நாட்களில் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.